ஆமேன். நாங்கள் இணைய இருப்பது புத்தியுள்ள ஸ்திரீ பாகம் முப்பத்தி இரண்டு. அதிகாலை எழும்ப வேண்டும். ஆமேன். புத்தியுள்ள நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். தேவ ஊழியர் சகோதரி கொன்சி அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து எடுத்து வருகிறார். கேட்போம் சிந்தனை துளிகள், கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சங்கமம் வானொலியின் வான்புறா நிகழ்ச்சியினூடாக புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள் பாகம் முப்பத்தி இரண்டு. இன்றைய நாளில் நாம் பார்க்க போகிற காரியம் அதிகாலையில் எழும்ப வேண்டும். பிரியமான சகோதரிகளே, அதிகாலையில் நாம் ஏன் எழும்ப வேண்டும்? தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இன்றைய நாளில் புத்தி உள்ள ஸ்திரீகளா இருக்கலாம், புத்தி இல்லாத ஸ்திரீகளா இருக்கலாம், எந்த யாராக இருந்தாலும் அதிகாலையில் நாம் எழும்புவதற்கு காரணம் காலையில் சமைக்க வேண்டும், பிள்ளைகளை பாடசாலை அனுப்ப வேண்டும், கணவனுக்கு சமைக்க வேண்டும், வேலைக்கு சமைக்க வேண்டும், வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும் என்று தான். ஆனால் வசனம் நமக்கு அதி சொல்லிக் கொடுக்கிறது, அதிகாலையில் முதலாவது தேவ ராஜ்யத்தை தேடி அவருடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் இருந்து அமர்ந்து அன்றைய நாளுக்காக நம்மை ஒப்பு கொடுத்து, நாம் இன்றைக்கு அநேக பெண்கள் பிரச்சனைகள், கவலைகள், போராட்டங்கள் காரணம் நம்முடைய வாயின் வார்த்தைகளாக கூட இருக்கலாம். அன்றைய நாளில் முதலாவது தேவ சமூகத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும், ஜெபித்து நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைய நாளில் ஆண்டவரே, என்னுடைய வாயின் வார்த்தைகளுக்கு காவல் வையும், நான் இன்றைய நாளில் யாரிடத்தில் வீண் பிரச்சனைகளுக்கு போகக்கூடாது, இன்றைய நாள் எனக்கு ஆசீர்வாதமான நாளாக அமைய வேண்டும், என்னையும் என்னை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களையும் இரத்த கோட்டைக்குள் மூடுகிறேன். ஆண்டவருடைய சமூகத்தை நாம் நம்மை மூடி மறைக்கும் பொழுது அந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமான நாளாக அமைகிறது. அப்போ ஸ்திரீகள் முதலாவது காலை ஜெபம், அதிகாலை ஜெபம், ஜெபத்தை செய்துவிட்டு வேதத்துல ஒரு அதிகாரத்தை வாசித்து விட்டு அன்றைய நாளில் நீங்கள் வேலைகளை செய்து பாருங்கள். அந்த நாள் முழுவதுமாய் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சமாதானம், ஒரு மன மகிழ்ச்சி, இருதயம் நொறுக்கப்படாது, காயங்கள் படாது, வேதனைகள் வராது, எல்லாவற்றை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறாரு. வசனம் சொல்லுகிறது, அதிகாலையில நாம் தேவனை தேடும் பொழுது புலம்பல் மூன்று இருபத்தி நாலு சொல்கிறது, கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். அப்ப அதிகாலை நேரத்துல கர்த்தரிடத்தில் நான் நம்பிக்கை கொண்டிருப்பேன் என்று வசனம் சொல்லுகிறது. காலை நேரத்துல நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா, அதிகாலையில் என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்களாம். அதிகாலையில நாம் தேவனை தேடும் பொழுது இலகுவாய் அவரை கண்டுபிடிக்க முடியும். ஏனென்று கேட்டா அதிகாலையில் எழும்பி நாம் தேவ சமூகத்துல நிற்கும் போது அந்த நேரம் வந்து நமக்கு அழகான ஒரு நேரமாய் இருக்கிறது. அந்த நேரத்துல தான் தேவன் வந்து வெளிப்படுகிறார். பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் எட்டு பதினேழுல கூட அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலை நேரத்துல தேவன் வந்து நம்மை சந்திக்கிற ஒரு அழகான ஒரு நேரமாய் இருக்கிறது. அப்போ நாம் காலையில அவரை தேடுகிறோம். காலையில தேவன் உலாவிக் கொண்டிருக்கிற ஒரு நேரமாய் இருக்கிறது. அதிகாலையில தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு நேரமாய் இருக்கிறது. அதிகாலையில நாம் எழும்பி முதலாவது தேவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை நாம் தேவனுக்கு கொடுத்து விட்டு நாம் ஜெபம் பண்ணிவிட்டு மிகுதியான காரியங்களில் நாம் பங்கெடுக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். அப்போ அதிகாலை வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கிறது. தேவ பிரசன்னத்தை காலையில உணர முடிகிறது. ஏனென்றால் இரவு முழுவதுமாய் நாங்கள் தூங்கிவிட்டு காலையில் எழும்பின உடனே அங்க ஒரு பெரிதான ஒரு அமைதி, நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு கர்த்தருடைய கிருபை நமக்கு அதிகாலையில நமக்கு நமக்கு கிடைக்கிறதாக இருக்கிறது. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவன் அந்த காலை வேளையில் தான் வெளிப்படுகிறாரு. அவர் நம்மை சந்திக்க ஆவலாக இருக்கிறாரு. அந்த நேரத்துல தான் தேவன் நம்மை நம்மோடு இடைப்படுகிற ஒரு நேரமாக இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, அதிகாலையில் சத்துருவோட நாம் போ சத்துருவோடு போராடுவதற்கு தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறாராம். நமக்கு காண விட தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது அது தேவன் சொல்லுகிறாரு, ஒரு மணித்தியாலம் என விழித்திருந்து ஜெபிக்க கூடாது என்று. அப்போ அதிகாலை குளிர்ச்சியான ஒரு நேரம். ஏன் கேட்டிருக்கின்றார்? தேவன் குளிர்ச்சியான நேரத்தில தான் தேவன் நம்மை சந்திக்க வருகிறவராய் இருக்கிறாரு. அதிகாலை நேரத்துல ஏதேன் தோட்டத்துல குளிர்ச்சியான நேரத்துல தேவன் உலாவினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். தேவனை பார்க்க, அவரை பேச, அவரை சந்திப்பதற்கு ஒரு அருமையான நேரமாய் இருக்கிறது. காலை தோறும் அவருடைய கிருபை பெரிதாயிருக்கிறது. காலைதோறும் அவரை விசாரிக்கிறதுக்கும் நிமிஷந்தோறும் அவரை நம்மை சோதித்து பார்க்கிறார் அல்லவா? அப்ப காலையில வந்து அவருடைய கிருபை பெரிதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, பெண்களாகிய நாம பிசாசுக்கு காலையில் இடம் கொடுக்க கூடாது. காரணம், அதிகாலையில நல்ல ஒரு தூக்கம் வருகிறது. அந்த தூக்கத்துல நாம் வந்து தூங்கி விடாதபடி எழும்ப வேண்டும், தியாகம் பண்ண வேண்டும். அந்த நன்றாக அந்த அருமையான அந்த தூக்கத்தை தியாகம் பண்ணும் பொழுது நம்முடைய இருதயம் அன்பினால நிறைக்கப்படுகிறது. நமக்கு எதிராக வருகிற மந்திரங்கள், பில்லி சூனியங்கள், வியாதிகள், சோதனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் இந்த அதிகாலையில் ஜெபிக்கிற ஜெபிக்கிற ஜெப வீரனால் முறியடிக்க முடிகிறது. அதிகாலையில ஜெபிக்கிறவர்கள் குடும்பத்துல போராட்டம் இருக்காது, எல்லாவற்றையும் தாங்க முடியும். அவர்களுக்கு அந்த சத்துருவின் ஆவிகளை இனம் கண்டு அதற்கேற்றபடி தங்களை மாற்றிக் கொள்ளக்கூடிய கிருபையை ஆண்டவர் கொடுக்கிறாரு. அதிகாலை நேரத்துல அப்ப உமது கிருபையை நாங்க கேட்கிறோம். அதிகாலை நேரத்துல தேவன் உலாவி வருகிறார், அவருடைய சமூகத்துல நாங்கள் இப்ப இருக்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்து கூட அதிகாலை நேரத்துல தான் புறப்பட்டு வனாந்தரத்துக்கு போனாரு. அதிகாலையில போயிட்டு அங்கே ஜெபித்துக் கொண்டிருந்தாரு. அப்பொழுதுதான் தூங்கி கொண்டிருந்த பேதுருவை பார்த்து சொல்லுகிறாரு, நீ ஒரு மணித்தியாலம் விழித்திருக்க கூடாதா? அவர் நித்திரதை பண்ணுகிறதை கண்டு கர்த்தர் கோபப்பட்டாரு. ஒரு மணித்தியாலம் அந்த அதிகாலை நேரம் வந்து அவ்வளவு அருமையான நேரமா இருக்கிறது. அந்த குளிர்ச்சியான நேரத்துல தேவ சமூகத்துல நாம் உட்கார வேண்டும் பிரியமானவர்களே. அதன் பிறகு நாம மற்ற காரியங்களை நாங்க செய்ய வேண்டாம். முழு பலத்தோடு முழு ஆத்துமாவோடு தேவனை நாம் நேசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து தேவனை உண்மையாக நேசிக்கிறவர்கள் தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ண முடியும். இன்னைக்கு அநேகர் வந்து தூங்குறாங்க, தேவ பிரசன்னத்தை உணர முடியவில்லை, தேவ ராஜ்யத்தை காண முடியவில்லை. எனவே தான் நாம் அதிகாலையில் எழும்ப வேண்டும். பெண்களாகிய நமக்கு தேவன் கொடுக்கிற காரியம் இன்றைக்கு விழுந்து விடாதபடி அதிகாலை நேரம் எழும்பி ஜெபித்து விட்டு நாம் வேற வேற காரியங்களை செய்ய முடியும். கர்த்தர் சொல்லுகிறாரு, அதிகாலை நேரத்துல என்னை தேடுங்கள், அதிகாலையில் தேடுங்க, கண்டுபிடிக்கலாம். அதிகாலையில தேடுகிற மனுஷன் தான் கண்டுபிடிக்கப்படுவான். இடையில நாம் ஆண்டவரை தேடுகிறோம், அதிகாலையில நாம் ஆண்டவரை விட்டு விடுகிறோம். பெண்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற கட்டளை, அதிகாலையில தேடுங்க, விழுந்து போக மாட்டீங்க. அதிகாலையில பாரப்பட்டு செபிங்க. உங்களுடைய கணவனை மாற்ற முடியவில்லை என்று கண்ணீரோட இருக்கிறீங்களா, அதிகாலையில ஜெபித்து பாருங்க. வியாதி, நீண்ட நாட்கள் பலவீனங்கள், அமைதி இல்லாமல் இருக்கிறது. அதிகாலையில் எழுந்து ஜெபித்து பாருங்க. அதிகாலையில ஒப்பு கொடுங்க. குடும்பத்துக்காக அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளைகள் உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க என்று துக்கத்தோட காணப்படுகிறீங்களா? அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்காக முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. அதிகாலை ஜெபத்துல தேவனிடத்தில் நாம் விண்ணப்பிக்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் இலகுவாக கற்றுக் கொடுக்கிறார், இலகுவாக திருப்பி கொடுக்கிறாரு. எனவே தான் ஆண்டவர் சொல்கிறாரு, குளிர்ச்சியான நேரத்துல அவன் தேவன் வெளிப்படுகிறாரு, ஆலோசனை கொடுக்கிறாரு, உங்களுக்கு சந்திக்கிறாரு. என் பிள்ளைகளே, அதிகாலை தேவன் சமூகத்துக்கு வாங்க, அவரை நோக்கி பாருங்க. இயேசு கிறிஸ்து அதிகாலையில ஜெபித்தார் அல்லவா, அதே போலதான் நாம் அதிகாலையில் நாம் ஜெபிக்கும் பொழுது விடுதலையை நாங்கள் பெற்றுக் கொள்ளுகிறோம், நினைப்பதை நாங்கள் பெற்றுக் கொள்ளுகிறோம். நல்ல தீர்மானங்கள் எடுக்க முடிகிறது. ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும், தீர்மானம் இல்லாமல் இருக்கிறோமாம். அதிகாலையில் எழும்பி தேவ சமூகத்துல அமர்ந்து விட்டு நாம் தீர்மானங்களை எடுக்கும் போது அந்த தீர்மானத்துல நாங்கள் ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறவர்களா நாங்கள் இருக்கிறோம். தேவ சமூகத்துல காத்திருக்கிற எந்த ஒரு வாலிப பிள்ளையாக இருக்கலாம், ஒரு குடும்ப தலைவியாக இருக்கலாம், அதிகாலையில தேவ பிரசனத்தை உணர்ந்து விட்ட பிறகுதான் அவர்கள் வாழ்க்கை ஜெயமாய் மாற்றி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பெண்களிடத்துல வார்த்தைகளினால உடைக்கப்பட்ட குடும்பங்கள், வார்த்தையினாலே நொறுக்கப்பட்ட பிரிந்து போன கணவர்கள், வார்த்தையினாலே அநேக காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்றால், ஆண்டவரை அறிந்த நாம் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாற வேண்டும். அந்த அதிகாலை ஜெபத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். காலையில எழும்பினவுடனே பிள்ளைகள் வேதத்துல ஒரு ப ஒரு வார்த்தை வாசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். காலையில எழும்பினவுடனே பிள்ளைகள் முழங்கால் படிட்டு ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். காலையில் நீங்கள் கற்றுக் கொடுக்கிற, சிறு வயதுல நீங்க கற்றுக் கொடுக்கிற அந்த படிப்பினையானது அவர்களுடைய வாழ்நாள் முழுவதுமாக அதை அவர்கள் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. உடைக்கப்பட்ட சகோதரியே, நொறுக்கப்பட்ட சகோதரியே, அதிகாலை எழும்பி உன் விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்துல நீ கொடு, அவர் நிச்சயமாய் உங்களுக்கு பதில் கொடுப்பாரு. அதிகாலையில முழங்கால் படிட்டு தேவன் தூக்கத்தை கலைத்து ஆண்டவரிடத்துல கேளுங்க. வனாந்தரத்துல ஆண்டவர் அமைதியாக அந்த அதிகாலையில ஜெபம் பண்ணினார். இன்றைக்கு நீங்களும் நானும் அதிகாலையில எழும்பி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது விடுவிக்கப்படுகிறோம். ஆம் சகோதரிகளே, அதிகாலை ஜெபம் முக்கியமாய் இருக்கிறது. அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை ஜெயமாய் மாறும். இரக்கமுள்ள பிதாவே, புத்தியுள்ள ஸ்திரீகளாகி நாங்கள் அதிகாலை எழும்பி ஜெபிக்கும்படியாக, அதிகாலையில நாங்கள் தேவனை தேடும்படியாக எங்களை கற்றுக் கொடுக்கும் ராஜா. தூக்கங்கள் கனநித்திரையின் ஆவிகள் எங்களுக்கு வராதபடி நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். அநேக காரியங்களுக்கு விடை தெரியாமல் இருக்கிறோம். குளிர்ச்சியான நேரத்துல தேவன் உலாவி வருகிற சத்தத்தை நாங்கள் கேட்டு நாங்கள் ஒளிந்து கொள்ளாதபடி தேவ சமூகத்துல நாங்கள் ஜெயத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக அதிகாலையில எங்களை எழுப்புங்க, அதிகாலையில எங்களை ஜெபிக்க வைங்க, அதிகாலையில உம்முடைய பிரசன்னத்தை உணர்கிற கிருபையை எங்களுக்கு தரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமீன். தேவ ஊழியர் கொன்சி அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து எடுத்து வந்த புத்தியுள்ள ஸ்திரீ பாகம் முப்பத்தி ரெண்டு கேட்டோம். அதிகாலையில் எழுந்திருங்கள், அடு அதிகாலையில் விழித்திருங்கள். ஆமேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். ஆம்.